ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த அழகான குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்குங்க. வெயில் காலத்தில் ரொம்ப அதிகமாக பூக்கள் வரும். இதுக்கு table rose, mass rose, portulaca, 5 மணி பூ அப்படின்ட்டு நிறைய பேர்கள் இருக்குங்க. நான் சின்ன வயசாக இருக்கும்போது மோஸ்ட்லி இதில் 3 கலர் ஃப்ளவர்ஸ் தான் பார்த்துருக்கேங்க. வெள்ளை கலர்லேயும் பர்பிள் கலர், அதாவது இந்த கத்திரிப்பூ கலரில் டார்க்காக இருக்குங்க, அது ஒன்றும் மஞ்சள் கலர், இது மூணும் பார்த்துருக்கேங்க. ஆனால் இப்போ இதில் ஏகப்பட்ட கலர்ஸும் ஏகப்பட்ட வெரைட்டிஸும் வந்திருக்குங்க. இந்த செடிகளை கிராஃப்ட் பண்ணி ஏகப்பட்ட கலர் வெரைட்டிஸ் இப்போது ஆன்லைனில் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்குது. இது ஒரு குட்டி செடி வச்சாலே ரொம்ப அழகாக வளர்ந்துடுங்க. அதிகமான எந்த பராமரிப்பும் தேவையில்லை. செடிகள் பூச்சி தாக்கமும் அதிகமாக இருக்காதுங்க. நல்ல வெயிலில் வச்சோம்னா நிறைய மொட்டுக்கள் வச்சு நிறைய பூக்கள் பூக்கும். உரங்கள் அதிகமாக தேவைப்படாது. மாட்டு சாணம் எருவை மணலோடு கலந்து செடிகள் வைக்கும்போது நட்டு வச்சோம்னா நல்ல பலனை தந்து நிறைய பூக்கள் பூக்குங்க. சின்ன சின்ன குட்டி பசங்க, தோட்டம் புதுசாக ஆரம்பிக்கிறவங்க, பால்கனியில் ஈஸியாக வளர்க்கணும், அழகாக பூக்களை தரணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த செடியை ரொம்ப ஈஸியாக வளர்த்துடலாம். இதனோட விதைகளை பார்க்கலாம் வாங்க. பூக்கள் காய்ஞ்சி உதிர்ந்ததுக்கப்புறம் சின்னதாக ஒரு கப்பு சைஸில் குட்டி குட்டியாக கருப்பான விதைகள் அதுக்குள்ளே இருக்குங்க. ரொம்ப குட்டியாக இருக்கும். கீரை விதைகளோடு ரொம்ப சின்னதாக இருக்கும். விதைகள் தானாகவே அங்கங்கே விழுந்து செடிகள் வளர ஆரம்பிக்கும். இது நம்ம அழகாக ஹேங்கிங் பாட்லேயும் தொட்டிகள்லையும் வச்சு வளர்க்கலாம். ஒரே தொட்டியில் நிறைய கலர்ஸ் கட்டிங்கில் வைக்கும்போது செடிகள் ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.